நற்பணிகளை மட்டுமே நாம் செய்து கொண்டிருந்தோம். இங்க என்னது இது? ஒரு அரசியல் கட்சி சமாதானம் மாதிரி தையல் மிஷின் கொடுக்குறாங்க, இந்த ரத்த தானம் பண்றாங்க, இந்த பத்திரங்கள் கொடுக்குறாங்க, இது எதை நோக்கி போகிறார் என்று 30 வருஷமாக என்ன சந்தேகப்பட்டுக் கொண்டிருக்கிறார். நம்மை பார்த்து ரத்த தானம் செய்வதும் கண்தானம் செய்வதும் அரசியல்வாதிகள் கற்றுக்கொண்டார்கள். நாம் சந்தோஷப்பட்டோம், கர்வப்படவில்லை. நம்மை பார்த்து பல கலைஞர்களின் ரசிகர் மன்றங்கள் நற்பணி மன்றங்கள் ஆயின. அதற்கு முன்னோடியாக நான் திகழ்ந்தேன் என்றால் அது பொய், நீங்கள் திகழ்கிறீர்கள். என்னை விட சிறந்த கலைஞர், எனக்கு என்னை பயிற்றுவித்த கலைஞர்களை எல்லாம் நான் பார்த்திருக்கிறேன். என்னை விட சிறந்த கலைஞர்கள் உரு தெரியாமல் பேர் தெரியாமல் ஏழ்மையில் வாடி மாண்டதை நான் பார்த்திருக்கிறேன். சோ நான் பெரிய கலைஞங்கிற அகந்து கிடையாது, நல்ல கலைஞங்கிற நம்பிக்கை இருக்கிறது. ஆனால் அதை மிக மிக நல்ல கலைஞனாக ஆக்கியது என்ன தெரியுமா? உங்கள் நற்பணி தான். என்னை நல்ல ஒரு கலைஞன்னு ஒத்துக்கணும், அது இருந்தா போதும்னு சொல்லிட்டு இருந்தேங்க 19, 20 வயசுல. இப்ப என்ன சொல்றீங்க? 40 வருடத்துக்கு பிறகு அந்த ஆசையை தீர்த்து வச்சுட்டீங்க. ஒரு கலைஞங்கிற அந்த பெருங்கூட்டத்துல என்னை சேர்த்துக்கிட்டீங்க. அடுத்து இவன் நல்ல மனிதன், நேர்பட வாழ்ந்தான் என்று சொல்ல வேண்டும். நான் கலைஞன், அவர் சினிமாவிலும் நடித்தான் என்று சொல்ல வேண்டும். 30 வருடமாக நாம் இருப்பது தவசுதான். நீங்கள் தவசிகள் தான். உங்களுடன் சேர்ந்து நான் இருக்கிறேன். உங்களை நான் யாரும் என்னை பார்த்து என்ன பெரிய முனியான்னு கேட்டா ஆமாண்டான்னு தைரியமா சொல்லலாம். அதுதான், அவ்வளவுதான். இது வேற வேற மாய மந்திரமே இல்லை. நமக்கு இடத்தரகர்கள் கிடையாது, நமக்கு பூசாரிகள் கிடையாது. நேராக சென்று நாம் விரும்பும் அந்த விஷயத்தை தொட்டு பார்க்க முடியும். அப்படி பார்த்து அதனுடன் விளையாடியவர்கள் தான், விளையாடிக் கொண்டிருப்பவர்கள் தான். நற்பணி செய்ய வேண்டும், சுத்தம் நமது வேலையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி 30 வருடங்கள் ஆகிவிட்டன. சொன்ன மறுகணத்தில் அடுத்த மாசமே இடுப்பளவு சாக்கடை நீரில் ஒரு பக்கெட்டிடம் இறங்கிக் கொண்டு அதை கொண்டு வெளியே ஊற்றும் போட்டோவை எனக்கு அனுப்பி வைத்தார். அந்த தொண்டர்கள் தான் இன்றைய இந்த இயக்கத்தின் தலைவர்கள்.